முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு நவ பஞ்சம ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. இந்த அதிர்ஷ்டத்தால் கோடி கோடியாய் பணமானது மூன்று ராசிக்காரர்களுக்கு கொட்ட இருக்கிறது. மார்ச் பதினொன்றாம் தேதி சூரியனும் செவ்வாயும் ஒருவருக்கு ஒருவர் நூத்தி இருபது டிகிரியில் அமைந்திருக்கும். அது நவ பஞ்சக ராஜ யோகத்தை உருவாக்க இருக்கிறது. இந்த ராஜ யோகமானது அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலுமே நேர்மறையான ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நவ பஞ்சம ராஜ யோகம் உருவாவதால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, நவ பஞ்ச ராஜ யோகமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு அற்புதமான காலகட்டத்தை உருவாக்க இருக்கிறது. இதன் விளைவாக சிம்ம ராசிக்காரர்களின் நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், நீங்கள் கூட கொஞ்சம் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு முன்னேற்றங்கள் அனைத்துமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அதாவது அனைத்து வகையான ஆடம்பர இன்பங்களையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள், எவ்வளவுக்கு எவ்வளவு ஆடம்பரமான விஷயங்கள்லாம் நடக்கணுமோ அது எல்லாமே நடக்க இருக்கிறது. செவ்வாயின் பெயர்ச்சியானது பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக பணம் சம்பாதிக்க அனைத்து சிறந்த வாய்ப்புகளுமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்கிறது. உங்களுடைய பழைய முதலீட்டுகளில் இருந்து நீங்கள் இந்த நேரத்தில் சிறந்த பலன்கள் அனைத்தையும் பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் ஒவ்வொன்றாக தீர்க்கப்பட போகுது. நிதிநிலையை பொறுத்த வரைக்குமே அதிகரிப்பதால் சேமிப்பானது உயர்ந்து காணப்படும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்க போகிறது என்பதை நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்பு தற்பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நடக்க இருக்கும் ராஜ யோகத்தால் மட்டுமே இந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. முக்கியமாக சில நாட்களாகவே நிதி ரீதியான பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வந்திருப்பீர்கள். அதாவது ஒழுங் வேலைக்கு போனாலும் சரி, சம்பளம் வந்து கரெக்டாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது. அதனால வீட்லேயும் சரி, உங்க நண்பர்கள் மத்தியிலும் சரி, தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளெல்லாம் நீங்க வாங்கி கொண்டு வந்திருப்பீங்க.
அவ்வளவு கஷ்டங்களை மட்டுமே சில மாதங்களாக அனுபவித்துக் கொண்டிருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்க போகும் இந்த நவபஞ்சக ராஜயோகம் காரணமாக வாழ்க்கையானது ஒரு படி முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் இரண்டாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு நவ பஞ்ச ராஜ யோகமானது அபரிதமான பலவிதமான நன்மைகளை வாரி வழங்க இருக்கிறது. கும்பராசிக்காரர்களே, உங்களுடைய பணமானது சிக்கி இருந்த இடத்திலிருந்து இப்பொழுது மீட்டெடுக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதன் மூலமாக உங்களுடைய சேமிப்பு ஆனது இந்த நேரத்தில் வந்து உயர இருக்கிறது. கும்பராசிக்காரர்களே, உங்களுடைய லக்னத்தில் சூரியன் அமர்ந்து இருக்கிறார். இதனால் உங்களுடைய பூர்வீக வாசிகள் மரியாதையானது அதிகரிக்க முடியும். அது மட்டுமல்ல, உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து நேரத்தை செலவிட முடியாமல் வேலை வேலை என்று வேலையை தேடி அலைந்து கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து தரமான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பணியிடத்தில் வந்து பாராட்டப்பட இருக்கிறது. மொத்தத்தில் உங்களது வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியானதாகவும் இருக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு தவித்து கொண்டு இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எதிர்பார்த்து தேடிக்கொண்டிருந்த வேலைகள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீங்கள் செய்த முதலீடுகளிலிருந்து பெரிய அளவில் இந்த நேரத்தில் சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு நன்மைகளும் காத்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் நிறைவேற இருக்கிறது. மொத்தத்தில் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமானது அதிகரிக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களது குடும்பத்தில் ஒரு சுப காரியம் ஒன்று நடக்க இருக்கிறது. அந்த சுப காரியத்தால் உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையே வாழ இருக்கின்றனர். அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து உருவாக்கும் நவ பஞ்ச ராஜ யோகம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு நன்மைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக பெற இருக்கிறீர்கள். அதிர்ஷ்டம் காரணமாக நீங்கள் பல்வேறு துறைகளில் வந்து பயனடைய இருக்கிறீர்கள். உங்கள் வேலையை மாற்றுவதற்கு இதுவே உங்களுக்கு முக்கியமான ஒரு சிறந்த நேரம் காலமாக இருக்க போகிறது. பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து பெரிய அளவில் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரமாக இந்த நேரம் இருக்க போகிறது. உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் சீரும் சிறப்பாக இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு மடங்கு பணமானது உங்களுக்கு உயர இருக்கிறது. ஏற்கனவே நிதி ரீதியான பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் நீங்கள் சந்தித்து கொண்டு வந்திருக்கிறீர்கள். இனிமேல் உங்களுக்கு நிதி ரீதியாக இரட்டிப்பு மடங்கு அளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு முதலீடுகளிலிருந்து லாபத்தை வந்து ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் குறைத்து கொண்டால் அது உங்களுக்கு மேன்மேலும் அதாவது நன்மையை தரும்.
தேவையில்லாத இடத்தில் பணத்தை தேவையில்லாமல் செலவழிக்க வேண்டாம். தேவைக்கேற்ற செலவழித்து கொண்டால் சேமிப்பு என்பது அதிகரிக்கும். பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேர இருக்கிறது. அந்த வெற்றி காரணமாக உங்களுக்கு உயர் பதவிகளும் கிடைக்கப் போகிறது. நீங்கள் செய்ய போகும் அந்த கடின முயற்சி காரணமாக உங்கள் பணியிடத்தில் நீங்கள் வெற்றியை சந்திக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகளால் மேலதிகாரிகளிடம் நீங்கள் பாராட்டையும் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக இந்த ராஜ யோகத்தின் போது உங்களின் ஆரோக்கியமானது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். சில நாட்களாகவே உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு தொந்தரவுகள் இருந்து கொண்டே வந்திருக்கும். அந்த தொந்தரவுகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. இனிமேல் உங்களுக்கு நீங்கள் செய்ய போகும் அனைத்து காரியங்களும் வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமானது காத்துக்கொண்டே இருக்கிறது. நவ பஞ்சக ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிக அளவில் புகழையும் அதிர்ஷ்டத்தையும் தேடித்தர இருக்கிறது. தற்பொழுது கோடி கோடியாய் பணத்தை மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு குவிக்க போகும் அந்த மூன்று ராசிக்காரர்கள், முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது ராசி கும்ப ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. நடக்க இருக்கும் இந்த ராஜ யோகத்தால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு பண ரீதியான கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அந்த பண கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளாக ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இனிமேல் முக்கியமாக சொல்ல போனால் அதிர்ஷ்டத்தின் பிடியில் உங்களது மூன்று ராசிக்காரர்களும் சிக்கிவிட்டது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருப்பதால் எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் அடுத்தடுத்து நடக்கும் என்பதை நீங்களே பொறுத்திருந்து பாருங்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.